செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சூளகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிரணி மாநாடு குறித்து ஆலோசனை கூட்டம். மதுவிற்கு எதிராக கடைகள், பெண்களுக்கு நோட்டீஸ் வழங்கி பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் தனியார் மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேப்பனப்பள்ளி தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் செம்பட்டி சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தொகுதி துணை செயலாளர் முனிச்சந்திரன் வரவேற்புரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி அன்று உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிரணி சார்பில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. அரசியல் ரீதியாக பேசும் பொருளாக மாறியுள்ள இந்த மாநாடு குறித்தும் மாநாட்டின் முக்கியத்துவம் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. வேப்பனஹள்ளி தொகுதியிலிருந்து 250 வாகனங்களில் மாநாட்டில் கலந்து கொள்வது, உடன்பிறந்த சகோதரிகள், தாய்மார்கள் உள்ளிட்டோரில் மாநாட்டில் பங்கேற்க வைப்பது உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி மாவட்ட அமைப்பாளர் வேங்கைவளவன், ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ், தியாகு, ராஜா, அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் அம்பேத்கர் நாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பிறகு மது ஒழிப்பதற்கு குறித்தும் மாநாடு குறித்து விளக்கம் அடங்கிய துண்டறிக்கைகளை சூளகிரி நகரில் உள்ள அனைத்து கடைகளிலும் பெண்கள், ஆண்கள் என பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை வழங்கி ஏற்பட்டனர் என்பதும் உறுதி ஏற்பட்டப்பட்டது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
எல்லாருமே அவன் வீட்டிலிருந்து கூப்பிட்டு வரணும் ஆட்களை. அந்த வேலை செய்ய நீ கட்சி நமது எழுச்சி தமிழர் அவருடைய கரங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் அனைவரும் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறுகின்ற மாநாட்டிற்கு சிறப்பாக வர வேண்டும். அதுக்கான செயல்பாடுகளை நம்ம செஞ்சே ஆக வேண்டும். நாளை முதலே நாங்கள் துண்டறிக்கைகளை வழங்க திட்டமிட்டுள்ளோம். அந்த துண்டறிக்கைகளை வழங்குவதற்கு நமது நிர்வாகிகள் ஒத்துழைத்து எங்களுடன் வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கிறேன். முரண்பாடுகள் வேறு, கட்சி பணிகள் வேறு, இதெல்லாம் கடந்து எழுச்சி தமிழர் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்றால் ஒருமித்த கருத்தோடு வேலை செய்ய வேண்டும். அதற்கான வேலை செய்தால் நம்ம இருக்கிற இடம் தெரியாம போயிடும் தோழர்களே. இந்த மாநிலத்திற்கு சிறப்பாக வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சார்பில் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தம்பி, இங்கே வந்திருக்கக்கூடியவங்க நாம் எத்தனையோ நாள் எது எதுக்கோ பற்றி நேரத்தை வீணாக்குறோம். இன்னைக்கு வெறும் 30 நிமிஷம் மட்டும் நம்மளுடைய சித்தாந்தத்துக்காக, நம்மளுடைய தலைவருக்காக, நமக்காக, மக்களுக்காக நம்ம கடைபிடிக்கணும். அமைதியாக உட்காரணும். செல்போன் எடுத்த இடத்துல வெளியில் வரீங்களா? எல்லாமே முக்கால் மணி நேரத்துக்கு கூட்டத்தை முடிச்சிடலாம். அடுத்த கட்டமா சரி, ஆனால் பேசுங்க. அடுத்தபடியாக வேப்பனப்பள்ளியினுடைய ஒன்றிய செயலாளர் சிறுத்தை ராஜா அவர்கள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் தொகுதி செயலாளர் செம்பட்டி சிவா அவர்களுக்கும், மேடையில் இருக்கும் பொறுப்பாளர்களுக்கும், மேடையில்.